நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக உட்பகுதிகளின் சில இடங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட ஓரிரு இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அது மட்டுமல்லாது இன்றைய மழை என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் பரவலான மழையாக இருக்கும், ரொம்ப வலுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளால் சொல்ல முடியாது. எந்த அளவிற்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் மட்டும் மழை கிடைக்கிறதோ அதை நம்ம அப்படியே மகிழ்ச்சியோடு எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். ஏன்னா இப்போ தான் தொடங்கி இருக்கிறது அல்லவா. இப்பொழுது தான் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது குறைந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கடந்த மூன்று நாட்களில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் பட்டியலை நம்ம உற்று நோக்கும்பொழுதே அது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆகையினால் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகி இருக்கிறது. இந்த காலகட்டத்தில், அதுவும் இப்போ தொடங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அப்படியே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதான் அந்த மழையை. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், அதாவது அடுத்த இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் அல்லது எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். இன்று மேற்கு உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் சாரல், தூறல், லேசான மழை, ஓரிரு இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. மழை வாய்ப்புகள் தொடர்பாக நம்ம பார்க்கலாம். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், குறிப்பாக கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் மகாராஷ்டிர மாநில மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நீங்கள் இப்போ இந்த ரேடார் படத்தில் பார்க்கும்பொழுது, அதாவது செயற்கைக்கோள் வாயிலாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த படத்தில் நீங்கள் மழை மேகங்களை உற்று நோக்கும்பொழுது உங்களுக்கே தெரிந்திருக்கும். பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த குஜராத் மாநில வடக்கு பகுதிகளில் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. குறிப்பாக பார்த்திங்கனாக்கா மாண்ட்வி அந்த பகுதியில் பார்த்திங்கனாக்கா பரவலான மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கும், சில இடங்களில் மிக கனத்த மழையெல்லாம் அந்த இடங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு தனித்து ஒரு தீவு மாதிரி தான். தனித்த ஒரு தீவுனாக்கா இப்போ நம்ம பாகிஸ்தான் பார்டரை ஒட்டி குஜராத்தில் இருக்கக்கூடிய குஜராத்தின் வடக்கு பகுதி தான் இது. ஜாம் நகர்லேருந்து நீங்கள் அந்த மாண்டவி பகுதிக்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கப்பலில் பயணம் பண்ணி தான் போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான். அங்கே குட்டி குட்டி தீவுகளும் இருக்கும். அது ஒரு தனி விதமான ஒரு நிலப்பரப்புன்னு சொல்லலாம். கொஞ்சம் வறட்சியான நிலப்பரப்பும் கூட. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா தற்பொழுது மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சூரத் சுற்று வட்டார பகுதிகளில், சூரத் மற்றும் வால்சத் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட அந்த கடலோர மாவட்டங்களில் மிக கனத்த மழை வந்து பதிவாகலாம். இவை தவிர்த்து கப்போலி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்திங்கனாக்கா லாவாசா சுற்று வட்டார பகுதிகள், இவைகள்லாம் மும்பை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகள்னு சொல்லலாம். மும்பை மாநகருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். ஆனால் மகாராஷ்டிர மாநில பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அலிபாகுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகளில் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதன்படி பார்த்தோம்னாக்கா லாவாசா அதில் வந்து முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய பகுதி. அதே போல் வாரந்த் சுற்று வட்டார பகுதிகள், மகாபலேஸ்வர் சுற்று வட்டார பகுதிகளில் கனத்த மழை வந்து பதிவாகலாம். சாவரத் சுற்று வட்டார பகுதிகள், ஆரல் சுற்று வட்டார பகுதிகள், கோயினா சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து மல்காப்பூர் மற்றும் ஷகர்பா இதர்கள் இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள். அதே போல் பார்த்திங்கனாக்கா நிறைய இடங்கள் அந்த பகுதிகளில் நம்ம எல்லா இடங்களையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஸோ அந்த மலைப்பாங்கான பகுதிகளில் அம்போலி சுற்று வட்டார பகுதிகள், ராம்கட் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ அங்கேயும் பார்த்திங்கனாக்கா கனமழை வந்து பதிவாகலாம். அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் கோவாவிலையும் பார்த்திங்கனாக்கா சில இடங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கேரள மாநில வடக்கு பகுதிகள், குறிப்பாக கண்ணூர் மற்றும் மங்களூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் மழை வந்து சிறப்பாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பேராவூர் சுற்று வட்டார பகுதிகள், வயநாடு மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகும். குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அதை கல்பேட்டாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். ஸோ அதனால தான் அந்த பேராவூர், அதே போல் நம்ம பையனூர் மாதிரியான பகுதிகளில் அங்கெல்லாம் வந்து மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து நம்ம பார்க்கும்பொழுது நம்ம நீலகிரி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் கடந்த வாரம் இருந்ததை போன்று ஒரு தீவிரத்தன்மை மிக்க மழையை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறைய நண்பர்கள் வந்து கமெண்டில் பதிவு பண்ணியிருந்ததை நான் வந்து பார்த்தேன். ஸோ இப்போ வந்து மழை வந்து பெரிய அளவில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மேசிவான ரெயின்ஃபால் எதுவும் ரெக்கார்ட் ஆகலை. ஸோ காற்றின் வேகம் அதிகரித்திருக்குதுனாக்கா மேற்கு திசை காற்று உள்ளே வருகிறது, வறண்ட காற்றாக இருக்கிறது. ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா காற்றின் வேகம் வந்து அதிகரிக்கிறது. சில இடங்கள் அப்படி தான், அதாவது இந்த ஸ்டாம் வந்து ஃபார்ம் ஆகும், பட் இந்த காற்றின் வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஸ்டாம் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலனை வந்து நிறைய இடங்களுக்கு வந்து வழங்காது. இது எப்படின்னாக்கா நம்ம இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இல்லை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கூட நம்ம அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸை பார்த்துருப்போம். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று ரொம்ப தீவிரமடைந்திருந்தது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். அதே சமயம் பார்த்திங்கனாக்கா உட்பகுதிகளிலையும் கடலோர பகுதிகளிலையும் பார்த்திங்கனாக்கா திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்படும். அப்படி இருட்டிக்கிட்டு இருக்கும். இருட்டிக்கிட்டு காற்றின் வேகம் மட்டும் அப்படியே அதிகரிக்கும். மரம்லாம் ஆடுறதே நமக்கு வந்து தெரியும், என்ன இந்த அளவுக்கு வேகமாக காற்றடிக்குதுன்னு. பட் மழையாக பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு மாதிரியாக பயங்கரமாக அப்படியே ஒரு கனமழை பதிவாகுவதை போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்திவிட்டு அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா சாரல் தூறல் சில நிமிடம் போட்டுவிட்டு அதன் பிறகு அது நின்றுவிடும். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் அப்போ வந்து இருந்தது. ஸோ அந்த மாதிரியான சூழல்களை நீங்கள் சில இடங்களில் இன்றுமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கும் மழையை செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை வந்து பதிவாகலாம். டெல்டாவில் சில இடங்களில் லேசான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேற்கு உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், சேலம் நாமக்கல் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். It depends, காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய அந்த மாறுதல்கள் மற்றும் அமைப்புகளை பொறுத்து தான் அந்த மழையானது பதிவாகும். இவைகள் ஒரு புறம் இருக்க, தமிழக மழை வாய்ப்புகள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பதிவாகும். இந்த விஷயம் ஒரு புறம் இருக்க, நம்ம நாட்டினுடைய மத்திய பகுதிகள் இருக்குது இல்லையா? ஸோ நீங்களே பார்க்கலாம் இல்லையா, இந்த மழை மையங்கள் எப்படி திரளுது பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள். ஸோ இதுதான் ஹைலைட்டான ஏரியா. ஸோ இந்த இடங்களில் தான் பார்த்தீங்கன்னாக்கா கனத்த மழையானது பதிவாக போகுது. சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அதாவது இடியே பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும் பயங்கரமாக இருக்கும். இந்த ஜான்சி, அதே போல் ஆக்ரா மற்றும் குவாலியர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஷிவ்புரி சுற்று வட்டார பகுதிகள், லலித்பூர் சுற்று வட்டார பகுதிகள், சத்தர்பூர் சுற்று வட்டார பகுதிகள், ஓரை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் நாயன்பூர் சுற்று வட்டார பகுதிகள். ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னாக்கா கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அதே போல் ஒடிசாவை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள், புவனேஸ்வர், ரோர்கேலாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், ராஞ்சி மற்றும் ரோர்கேலா ஜார்க்கண்ட் மாநில பகுதி இது. ஸோ ராஞ்சியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட கனமழை வந்து பதிவாகலாம். It depends. West பெங்கால்லேயும் மழை வந்து பதிவாகும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்க்குற அந்த மழை மேகம் இருக்குது இல்லையா? ஸோ இது நகரும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மேற்கு வங்கத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கொல்கட்டாவில் கூட மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே இருக்கிறது. ஸோ ஆக மொத்தத்தில் நாட்டினுடைய மத்திய பகுதிகளில் கண்டிஷன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் நம்ம கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கோவா மாநில பகுதிகள், மகாராஷ்டிரா மாநில பகுதிகளில் கண்டிஷன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்கிட்டலாம் அந்த ஸ்டாம் ஃபார்மேஷனுங்கிறது நமக்கு வந்து தெரியுது சில இடங்களில் மட்டும் நம்ம தமிழகத்திலேயே. ஸோ கொடைக்கானலில் கூட சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். ஸோ இந்த இடத்த பாருங்கள். ஸோ அது வந்து நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ ஆனால் நமக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். அதை நம்ம அப்படியே அக்செப்ட் அக்செப்ட் செய்து கொள்ள வேண்டியது தான். அவ்வளோதான் தோழர்களே. இப்போ நம்ம கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை பார்த்து விடலாம். அதன்படி பார்த்தோம்னாக்க கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக தேவாலா நீலகிரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், சின்ன கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், நாலுமுக்கு நெல்லை மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், ஊத்து நெல்லை மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிளை கன்னியாகுமரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், காக்காச்சி நெல்லை மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், குருத்தங்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர். அதே போல் பார்த்திங்கனாக்கா குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிட்டர் நீலகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், ஆழியார் கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், ஆனைமலை கோயம்புத்தூர் மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணை திருப்பூர் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், திருமூர்த்தி ஐபி திருப்பூர் மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், முக்கூடல் அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், கெட்டி நீலகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், பூதப்பாண்டி கன்னியாகுமரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், மாஞ்சோலை நெல்லை மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், அமராவதி அணை திருப்பூர் மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், உடுமலைப்பேட்டை திருப்பூர் மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், கிணத்துக்கடவு கோயம்புத்தூர் மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், குன்னூர் நீலகிரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், சண்முகா நதி தேனி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், உத்தமபாளையம் தேனி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பாகவும் நம்ம சில விஷயங்களை விவாதித்திருக்கிறோம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.